என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, அடடடா என்ன ஒரு நடிப்பு திலகை அப்படின்னு சொல்லலாம், நடிப்பு திலகர்னு அப்படின்னு சொல்லலாங்க. நம்ம காவேரியும் நம்ம விஜயும் ச்சே அப்படியே என்னம்மா கலக்குறாங்க கலக்குறாங்கிறத விட வாழ்ந்துருக்காங்கன்னு சொல்லணுங்க. காவேரி அப்படியே நடுங்கி நடுங்கிட்டு ஃபோன் பண்ணையில் விஜய் கொஞ்சம் கலாய்க்கிறாரு. ஏங்க என்ன நீங்கள் பொய்யா தானே கோபிக்கிறீங்க, பாவங்க அப்புறம் அப்புறாணியாக இருக்குங்க நம்ம பிள்ளைய பார்க்கல, ஏன்டா இப்படி படுத்துறீங்க நம்ம பிள்ளைய அப்படின்னு தாங்க தோணுது. விஜய் இருந்துட்டு இந்த கலாய்க்கிறத விட்டுறான்னு அன்னைக்கே தாத்தா சொன்னார், சர்ப்ரைஸ் கொடுக்குறத கொஞ்சம் ஓட்டி பார்ப்போம், என்ன என்னென்ன கஷ்டப்படுத்தினா அப்படின்ட்டு. நான் ஏன் வரணும், எதுக்கு வரணும், உங்கள் இஷ்டத்துக்கு கூப்பிடுவீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு வேணான்னு சொல்லுவீங்க அப்படின்னு பொய்யா கோச்சிக்கிறாங்க. அந்த கோவமும் சூப்பர் அழகுன்னு சொல்லலாம். நம்ம தலைவரை அட்டடடா பின்னி எடுத்திருக்காருன்னு சொல்லணும். இங்கே காவேரி அப்படியே அழுது தேம்பி தேம்பிக்கிட்டு நீங்கள் வந்துருங்கங்க, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுங்க அப்படி இப்படிங்கிறாங்க. நீ வை, 2 நாளைக்கு என் கூட பேசாத அப்படின்றாரு. நீ ஃபோனும் பண்ணாத மெசேஜும் பண்ணாத அப்படிங்கிறாங்க. பாவங்க காவேரி அப்படி ஒரு நடுக்கம். அந்த கோயிலில் வச்சு அந்த விஜய் சொன்னார் பார்த்தீங்களா, என் பிள்ளைய மட்டும்தான் பார்க்க வருவேன், உனக்கு எனக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்களையும் அதே மாதிரி தான் நடுங்குனாங்க. அந்த சோல்ற அப்படியே தூக்கி தூக்கிட்டு ஊன்னு ஒரு பச்சை புள்ள அழுகும் பார்த்தீங்களா, அம்மா என்னை அடிச்சுட்டா பள்ளிக்கூடத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செம்ம நடிப்புன்னு சொல்லலாம். ஆனால் தலைவர் விடுவாரா என்ன, க்ரீன் சிக்னல் கிடைக்காம ரெட்டு சிக்னல்லே போய் கலக்கிறவர், பூந்து விளாடுறவர் இங்கே க்ரீன் சிக்னலே விழுந்துருச்சு. சும்மா இருப்பாங்களா என்ன? பார்த்தா இங்கே வீட்டில் எல்லாரும் ஒரு மாதிரியாக இருந்துட்டு இருக்காங்க. பறந்து வந்து நிற்கிறாரு நம்ம தலைவர். பார்க்குறாங்க. அப்படி பார்த்தோன்னே எல்லாம் எந்திரிக்கிறாங்க. அந்த குந்தாணி என்ன பண்ணுது, நம்ம ஆளு சாரதா அப்படியே நிற்கிதுங்க. முகத்தை அப்படியே சைடு வாங்குது. அதாவது விஜய் மேலே கோவம் இல்லை, அவங்க பாட்டி மேலே சித்தி மேலே கோவங்கிறது அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. நான் கூட சாரதா மேலே பயங்கரமாக கோவம் வந்துச்சு தான். ஆனால் பாட்டி வேற லெவல். வாப்பா தம்பி அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்குறாரு. நம்ம ஆள் மட்டும் ரோசத்தில் என்ன கொஞ்சமாவது இருக்கணும் இல்லைங்க, நம்மளும் உப்பு போட்டு தானே சாப்பிட்றோம். என்ன இது பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிச்சுன்னு சொன்னால் பார்த்தா அப்படி தெரியலையே, மாமியார் அப்படியே நிற்கிதே மங்கம்மாங்கிற மாதிரி. வரலைங்க, கால் வரல. விஜய் அப்படியே நிற்கிறாரு. சும்மா டேய் வராதடா போடா வாடா அப்படிங்கிறலாம் உள்ளுக்கு பூந்து வந்த மனுஷன் கொஞ்சம் பார்த்தீங்களா, அதான் ஈகோங்கிறது. அப்படியே அங்கிட்டு திரும்பி பார்க்குறாங்க. கங்கா என்ன பண்ணுறாங்க, ஏய் காவேரி உன் புருஷன் வந்துட்டாருடி வாடி. அடடடா கங்கா முகத்தில் தான் புருஷன் வந்தது மாதிரி எப்படி ஒரு அக்கா தங்கச்சி பாண்டிங் அப்படியே ஓடி வர்றாங்க காவேரி. இந்த நேரத்தில் காவேரி திட்டணும் தாங்க தோணுது. அப்படியே வர்றவங்க என்ன ஏண்டி பயப்படுற, அப்படியே அம்மாவை பார்த்துட்டு அப்படியே நிற்கிது. ஆத்தாடியோ அம்மா பிள்ளைன்னா இப்படி இருக்கணுங்க, வேற லெவலு, பெத்தா இப்படி ஒரு பிள்ளைய பெக்கணுங்கிற அளவுக்கு பார்க்குறாங்க. சாரதா பார்க்குது, இப்படி முறைக்குது, அப்படியே நிற்க வாப்பா நீ வா அப்படின்னு குமரன் போய் கூப்பிட்டுறாங்க. வாப்பான்னு சொன்னோன்னே வர்றாரு. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வராங்க. அப்புறம் தான் ஒன்று ஒன்றா பேச ஆரம்பிக்கிறாங்க. காவேரி அப்படின்னு வராரு. என்ன பயந்துட்டியா, நான் எப்படி உன்னை விட்டுட்டு இருப்பேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி பேச அப்படியே சாரதா வர்றாங்க பக்கத்தில். உன் மேல எங்களுக்கு என்னப்பா இருக்குது வருத்தம், ஆனால் எனக்குன்னு ஒரு மனசில் ஒரு பயம் இருக்குல்ல, என் பிள்ளைய நீ வந்து கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணுனேன், அது எவ்வளோ பெரிய தப்பு, ஆனாலும் வந்து தேடி வர்றப்பாரு, அது வரைக்கும் சந்தோஷம்தான். ஆனால் நான் எப்படி நான் நம்பி விடுவேன்? ஐயோ அத்தை, நான் எவ்வளோ தடவை மன்னிப்பு கேட்குறது, தெரியாமல் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அனலைஸ் பண்ணிட்டு தான் நான் உங்கள் மேலே பாசத்தெல்லாம் காட்டினேன். அவளை நான் விரும்பினோம், நல்லபடியாக மனசார லவ் பண்ணிட்டு தான் ஒன்று சேர்ந்தோம். நாங்கள் முடிவாக கடைசி வரைக்கும் வாழணும் அப்படின்னு தான் நான் ஒன்று சேர்ந்தேன். ஆசை பாசத்துக்கு சும்மாலாம் அப்படி காற்று வாக்கில் நான் பண்ணலை அப்படிங்கிறாரு. அதெல்லாம் புரியுதுப்பா, சந்தோஷம்தான். ஆனால் அந்த வீட்டில் மரியாதை கிடைக்காதே அப்படிங்கிறாங்க. மரியாதையா என்ன அப்படிங்கல காவேரி அப்படியே முறைக்கிறாங்க. சொல்லாத, ஏம்மா ஏம்மா காவேரி உனக்கு அப்படின்னு தோணுது. அப்படியே விஜய் பார்க்குறாரு, சொல்லுங்க ஏதோ காவேரி மறைக்கிறா அப்படிங்கிற. பாட்டி போடுது பாருங்க, சிக்ஸர் அடிக்குது. ஆமாப்பா உன் பாட்டியும் சித்தியும் தாப்பா பண்ணுது அப்படின்றாங்க. என்ன என்ன அப்படிங்கிற அப்படி தடுக்கிறாங்களாம். வேணாம் பாட்டி வேணாம் பாட்டி, அடி சும்மா இருடி அப்படின்னுட்டு. அன்னைக்கே ஏதோ சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க பாட்டி அப்படிங்கிறாங்க. அப்படித்தாங்க உள்ளங்கையே விரிச்சிட்டாங்க, என்ன இருக்குது அப்படின்ட்டு புட்டு புட்டு எல்லாத்தையும் வச்சிடுறாங்க. செம்ம கோவம் வந்துடுதுங்க தலைக்கு மேலே. ஏன்டா என் காவேரி என் கூட சேர்த்து வைக்க மாட்டாங்கன்னு நான் தவா இருக்கிறேன், என் பாட்டியும் என் சித்தியும் இந்த வேலை பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு சரியான கோவத்தோட கிளம்புறாங்க. தம்பி அப்படிங்கிறாங்க. காவேரி இருந்துட்டு என்னங்க அப்படின்னு வராங்க. என்ன அப்படிங்கிறாரு. கொஞ்சம் பார்த்து பேசுங்க, அவங்களும் உங்கள் மேலே உள்ள பாசத்துலேயே நீ இன்னமும் அவங்கள நினைக்கிற பெருசா, ஆனால் அவங்க உன்னை நினைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. பார்த்து விஜய் அப்படின்னு குமரன் சொல்ல, நான் பார்த்துக்கிறேன் எல்லாம். ஏன் பொண்டாட்டி என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு அவங்க யாரு? ஒன்று மட்டும் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, என் பொண்டாட்டிய என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு இந்த உலகத்தில் எவங்களுக்கு யாரு எந்த தகுதியும் கிடையாது, அருகதையும் கிடையாது. நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நீ ரெடியாரு, இன்னைக்கு போய் கிழிச்சு கட்டிட்டு வர்றேன் அப்படின்ட்டு போறாரு. அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க சார். அதாவது ரொம்ப மனசு இப்போ கொஞ்சம் இலகிட்டாங்க. ஏன்னா குழந்தை வந்துடுச்சுல, குழந்தை வந்துட்டா அந்த கடவுளே இறங்கி வரும்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த சாரதா மட்டும் என்ன, அங்கே போனால் போயிட்டு செம்ம காண்டாய் கத்துறாங்க. வாப்பா விஜய் வா, என்னப்பா அதுக்குள்ளே வந்துட்டியா அப்படி இப்படின்னு பேச, ஏப்பா ஒரு மாதிரியா இருக்க அப்படிங்கிறாங்க. நம்பினவங்களாம் என் முதுகில் குத்தையில நான் என்ன பாட்டி பண்ணுறது? ஐயோ எவ்வளோ பார்த்தீங்களா, அவர் மனசில் வேதனை இருந்து அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லுவார். பாட்டி வர தாத்தா வர்றாங்க, என்னப்பா விஜய் சொல்கிற? அப்போ தான் சொல்கிறாங்க, என்னோட அனுமதி இல்லாமல் யாரை கேட்டு என் பொண்டாட்டிக்கிட்ட டைவர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்து போட சொன்னீங்க? ஆடி போகிறாங்க ஆத்தாளும் மகளும். ஐயோ எல்லாத்தையும் வத்தி வச்சுட்டாளுகளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில தாத்தாவுக்கு அப்படியே இடி விழுந்த மாதிரி இருக்குங்க. அப்படியே செம்மங்க. அவருக்கு மட்டும் இது தெரிஞ்சிச்சுன்னா அப்படியே ஆஞ்சிருப்பாரு கீரா என்ன பொண்டாட்டியும் மகளையும். ஆனால் என்னப்பா சொல்கிற? ஆமாம் தாத்தா, அன்னைக்கே என் பொண்டாட்டி வரேன்னு தானே சொன்னா, நான் போனேன்ல. ஆமாம், ஆனால் வரமாட்டேன்டா. அதை நான் இங்கே வந்து சொன்னப்போ என்ன சொன்னாங்க உங்கள் பொண்டாட்டி, என்ன சொன்னாங்க அப்படிங்கல. என்னது பொண்டாட்டியா அப்படின்னு பார்க்குது கல்யாணி. அதுக்கப்புறம் பேச்சை கேட்க மாட்டாடா, அதனால வேணாண்டா, என்னென்ன கம்பி கட்டுற வேலை, நான் கூட பாட்டி சொல்கிறது கரெக்டு தான், நீ அகம்பாவம் பிடிச்சேன்னு அவளை போய் திட்டுறேன், ஆனால் இப்போ தானே தெரியுது இங்கே இருந்தேன் எல்லாம் வந்திருக்குன்னு அப்படிங்கிறாங்க. அப்போ கூட அவ இன்னும் சொல்லவே இல்லை தெரியுமா நம்ம வீட்டை பற்றி. சொல்லாமல் எப்படி சொன்னாலாம் அப்படின்னு அன்பு வராரு. அன்பை பார்த்தோன்னா ஆடி போறாரு. நீ எதுக்கு அங்கே வர, நீ யார் யா அப்படிங்கிறாங்க. எல்லாம் நீ பண்ணி விட்ட வேலை தானா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருப்பா, உங்கள் சித்தப்பாக்கெல்லாம் இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, அம்மா தான் அப்படி சொன்னுச்சு, பாட்டி தான் எல்லாம் அப்படின்னு அவங்க சித்தி சொல்கிறாங்க. வாயை மூடுங்க சித்தி, நீங்கள் நான் உங்களை பெத்த தாயத்தான் நினச்சி எப்படி சித்தி காவேரி பற்றி எல்லாம் தெரிஞ்சிருந்தும் அவளை என் வாழ்க்கையிலேருந்து ஒதுக்கி வைக்க நினைக்கிறீங்க அப்படின்னு காச்சா மூச்சான்னு கத்துறாங்கன்னு வைங்களேன். ரெண்டு பேருக்குலாம் இங்கே தகராறு வர என் அன்பு வந்து பேச அன்பை பிடிச்சி அடிக்க என்ன பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு என்ன சித்தி பேசுறீங்க, இவர் எப்படி சித்தி வர முடியும், என் மேலே கொலை கேஸ் போட்டு என்னென்னலாம் பண்ணுவாங்களாம், இந்த ஆள் இந்த வீட்டுக்குள்ள இருக்கணும், என் மேலே உயிராக இருந்து என்னை வெளியில் எடுத்தவ அவன் இங்கே வரக்கூடாது அதானே அப்படிங்கிறாங்க. பாட்டி உடனே அந்த இதைத்தான் கையில் பிடிச்சிக்கிறாங்க. அவள் எதுக்காக உன்னை எடுத்தா, அவளால் தானே நீ உள்ளுக்க போன அப்படி இப்படிங்கிறாங்க. அவளால் உள்ளுக்க போல, உங்கள் மருமையந்தான் இவன் தான், இவரால் தான், இவர் தானே என் வெண்ணிலாவை, அல்லைன்னா அன்னைக்கே நான் அவளை கல்யாணம் பண்ணிட்டு நான் நிம்மதியாக இருந்திருப்பேன்ல, அதை பண்ணலையில, அவளை ஊரை விட்டு ஓட விட்டு அவங்க அப்பா அம்மா இல்லாமல் பண்ணி அதோட பலன் தான் நான் இப்போ அன்னைக்கு ஜெயிலுக்கு போனது அப்படி இப்படின்னு கத்துறாங்க. ஓவராக பேசுகிறாங்க. எனக்கு இந்த சொத்து வேணாம் சுகமும் வேணாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டு பெட்டி படிக்கலாம் எடுக்கிறாரு. தாத்தா போயிட்டு டே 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 கண்ணா வேணாண்டா வேணாண்டான்னு எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாங்க. இல்லை தாத்தா முடியாது தாத்தா, நான் போகிறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை செம்மை அப்படி எகிரி எகிரிட்டு வர்றாங்க. பாட்டியும் சித்தியும் பார்த்தா மனசு இறங்கவே இல்லை. இனிமேல் நான் உங்கள் வீட்டில் இருக்கவே மாட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டி பெட்டியை கட்டிட்டு கிளம்பிடுறாருங்க. இங்கே பதட்டத்தோடு இருக்காங்க காவேரி வீட்டில். இங்கே விஜய்கிட்ட என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு கால் பண்ணிட்டு இருக்காங்க. என்னங்க ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இரு காவேரி, மொத்தமாக வர்றேன், நீ கவலைப்படாமல் பயப்படாமல் இரு அப்படிங்கிறாங்க. எங்க எதுவும் சண்டை கிண்டை போட்டலையே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராரு. விஜய் வந்தோன்னே பேகும் கையுமா நிற்கிறாங்க. பார்த்தோன்னே அப்படியே எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. கங்கா, ஏ என்னடி உன் புருஷன் பெட்டி படுக்கையோட வந்து நிற்கிறாரு, அதானே தெரியலையே, பிறந்த வீட்டுக்குத்தான் பொண்ணுங்க வருவாங்க இந்த மாதிரி பெட்டி படுக்கையோட, உன் புருஷன் வந்திருக்காரு தெரியலையேக்கா. பரவாயில்ல, இனிமேல் உன் புருஷன் உன் கூட தான், பரவாயில்லடி, ரொம்ப நல்ல மனுஷன்டி, அவரை பற்றி புரிஞ்சுக்காம விட்டுட்டாங்க இந்த வீட்டில் அப்படிங்கிறாங்க. ஏக்கா நீ தான் அவரை திட்டிருக்க தெரியுமா? ஹே நீ தான் அவரை திட்டிருக்க, இப்போ கோவிச்சுட்டு போனது ஒன்னால தானே, நீ மட்டும் கோவிக்கலாமா அப்படின்னு கங்கா கேட்க, அதெல்லாம் முடியாது, அதாவது ஏன் புருஷம்மா நான் கோவிப்பேன் அப்படின்னுக்கிட்டு அவங்க முன்னாடி விளையாட்டு பேசுனது தான் இதெல்லாம். அதாவது விஜய் போனதுக்கப்புறம் இப்போ விஜய் வந்தோடனே எல்லாம் துள்ளி குதிச்சு வாசலுக்கு ஓடி வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்க விஜய் என்ன பண்ணாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு, அந்த வீட்டுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறாங்க. சாரதா பார்க்குறாங்க, என்ன தம்பி சொல்கிறீங்க? ஆமாம் அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. என்ன தம்பி சொத்து சுகத்தெல்லாம் அமுக்கிக்க பார்க்குறான்னு உங்களை சொல்லுவாங்களே, இப்போ நீங்கள் இப்படி வந்துட்டீங்களே அப்படின்னு சாரதா கேட்க, அத்தை நான் என் பேரில் எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் அவங்ககிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன், இனிமேல் எனக்கு என்ன இருக்குது, நான் இப்போ வெறும் ஆள் அப்படிங்கிற காவேரி கோவம் வருது. ஏங்க இப்படிலாம் பேசுகிறீங்க? ஏன் காவேரி நான் சொத்தை கொடுத்துட்டு வந்தது கோவமாக இருக்க மாதிரி இருக்கா என்ன அப்படிங்களா? என்னங்க இப்படி ஒரு வார்த்தை என்ன பார்த்து கேட்குறீங்க?
நான் கோவிச்சுக்கிட்டது நான் வெறும் ஆளுன்னு சொன்னது தான். உங்களுக்காக உங்கள் பொண்டாட்டி காவேரி நான் இருக்கேன், உங்கள் புள்ள இருக்குது, ஏன் இங்கே இருக்கிறது எல்லாருமே நமக்காக தாங்க, உங்களுக்காகங்க அப்படின்னு விஜய்க்கு சந்தோஷம் தாங்கலைங்க. நிஜமாவா எனக்காக இந்த சொந்தம் கிடைக்குமா? எனக்காக இருப்பீங்களா? எனக்கு அம்மா அப்பா இல்லை, நீங்கள் எல்லாரும் என் உறவுன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் என்னை வெறுத்து ஒதுக்கிட்டீங்கல்ல அப்படின்னு கையை அப்படி கண்ணில் வச்சு கசக்குறாரு. அப்படியே எல்லாரும் வராங்க, பாட்டிலேருந்து எல்லாம் ஏப்பா அப்படி அழுகுற, நாங்கள் இருக்கோம்ப்பா நாங்கள் இருக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. இல்லை என்னை நீங்கள் மனசார சொல்லலை, அங்கேயும் என்னை வெறுத்துட்டாங்க, எல்லாரும் என்னை முதுகில் குத்துறாங்க, எனக்கு யாருமே இல்லை, நான் இப்போ வேற ஆளாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் என்னை ஏற்றுக்கல, நாங்கள் தான் எல்லாரும் ஏற்றுக்கிட்டோமேப்பா அப்படின்னு எல்லாரும் வந்து கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க, கையை தொட்டுக்கிட்டு குமரன் கங்கா எல்லாருமே. ஆனாலும் பார்த்தீங்கன்னா யாருமே என்னை ஏற்றுக்கல, நான் வந்து தனி மரம்தான் அப்படிங்கிறாங்க. சாரதாவை பார்த்து பார்த்துட்டு அம்மா வாமா நீனு வந்து ஏற்றுக்கன்னு சொல்லுமா அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அப்படியே பக்கத்தில் வராங்களா, எனக்கு யாருங்க இருக்கா அப்படியே கண்ணை திறந்து திறந்து பார்க்குறாரு சாரதாவை. அதுக்கப்புறம் எனக்கு யாருமே இல்லை, எனக்கு யாருமே இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்மா வா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுக்க, யாரையுமே கம்பல் பண்ணாதீங்க, அது மனசார வரணும் காதல் பாசம் எல்லாமே அப்படின்னு விஜய் சொன்னோன்னே, தம்பி அப்படிலாம் சொல்லாதீங்க தம்பி, யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க, நாங்கள் இருக்கோம். நீ அன்னைக்கு சொன்னில்ல அம்மா மாதிரின்னு, நான் அம்மாவா உன்னை பார்த்துக்கிறேப்பா, தெரியாமல் தப்பு பண்ணிட்டுப்பா, நீ என் புள்ள மேலே எங்கள் எல்லாத்தையும் விட நீ தான்ப்பா உயிராக இருக்கிற. அவங்க அப்பா அதை ஒன்று சொல்கிறாங்க, எல்லா பிள்ளைகளை விட காவேரினா கொண்டாடுவார் தூக்கி வச்சுக்கிட்டு அப்படின்னு, அது மாதிரி நீ கொண்டாடுறப்பா, கொடுத்து வச்சாப்பா காவேரி, கண்டிப்பாக நாங்கள் இருக்கப்பா அப்படின்னு அத்தை அப்படிங்கிறாங்க, கையை பிடிக்கிறாங்க. அப்படியே காவேரிலேருந்து எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாங்கிறத பற்றி யோசிப்போமா அப்படிங்கிறாங்களா, வேணாம் தம்பி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அத்தை கொஞ்சம் டயர்டாக இருக்குது, ரொம்ப அலைச்சலாக இருக்குது, கொஞ்சம் ரூம் எங்கே ரூம், என் காவேரி ரூம், என் பொண்டாட்டி ரூம் எங்கே இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுவும் அங்கே இருக்குது, ஏ காவேரி கூட்டிகிட்டு போடி அப்படிங்கிறாங்க. உள்ளார போனோன்னு வேகமாக கதவை சாத்திட்டு என்ன பண்ணுறாரு தெரியுமா, ஏ அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு காவேரி தூக்குறாரு. ஏ என்ன என்ன தூக்குறீங்க அப்படின்னு கேட்க, எப்படி என்னோட நடிப்பு அப்படிங்கிறாரு விஜய். என்னது நடிப்பா? ஆமாம், அப்போ வெளியில் பண்ணிட்டு வந்தது நடிப்பு தான். ஏங்க அப்போ நீங்கள் அழுததெல்லாம் நான் கூட நினச்சேன், ஐயோ பாவம் இப்படி நடிக்கிறாருன்னு. ஆமாம் உன் முகத்தை பார்க்கல தெரிஞ்சிச்சு எப்படி அப்படிங்கிறாங்க. அட பாவி மனுஷா அப்படின்னு முதுகில் போட்டு போட்டு நடிக்கிறாங்க. ஏய் மாமா பாவண்டி அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் எப்படி எனக்கு இன்னும் யாருமே இல்லைன்னு சொன்னதெல்லாம் சும்மா லுழலாக்கி, எல்லா சொந்தமும் எனக்கு இருக்குன்னு தெரியும்டி, உங்கள் ஆத்தாக்காரி எப்படி ஒதுங்கி நின்னால வர வச்சமுல அப்படிங்கிற மறுபடியும் அடிக்கிறாங்க. ஏய் அடிக்காதடி பாவி பாவி அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏ எல்லாம் உனக்காகத்தானே, என்னை ஏற்றுக்கணுங்கிறக்காகத்தானே உங்கள் அம்மா இப்படி பண்ணேன், விட்டுரு விட்டுருங்கிறாங்க. ஆனாலும் அடிச்சுக்கிட்டே இருக்காங்களா. சரி வேற வழியே இல்லை, காவேரிக்கு அந்த வைத்தியத்தை பண்ணிடணும் அப்படின்ட்டு கட்டி பிடிச்சி இறுக்கி அணைச்சி முத்தம் கொடுத்துட்றாங்க. காவேரினால மீளவே முடியல. அப்பா அப்பப்போ உதட்டு ஒத்தடம் கொடுத்தாதான் பொண்டாட்டிங்களாம் அடங்குவீங்க போல இருக்கே அப்படின்னு விஜய் சொன்னோன்னே, ஆமாம் போடா இவங்ககிட்ட முத்தத்துக்காக ஏங்குறாளாம். ஆமாம் ஆமாம் முத்தத்துக்காக ஏங்காததான், ஏங்க வாங்கங்க நீங்கள் வாங்கங்கன்னு மெசேஜ் போட்டது யாரா அப்படின்னு சொன்னோன்னே நக்கல் பண்ணோன்னே, படவா நக்கலா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. வெளியில் இந்த குரல்லாம் கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாகறாங்க சாரதா.
என்ன ஃப்ரெண்ட், இப்படி போனால் சூப்பராக இருக்கா? பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.